Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், பூரி, பொங்கல், மெதுவடை, சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. குக்கரில் 3 விசிலுங்க சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க இந்த சைடிஷ் recipe பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு குக்கரில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன், 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன், 150 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன், 200 கிராம் அளவுக்கு கத்திரிக்காவை தண்ணீரில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கு. முன்னாடியே கட் பண்ணி வச்சிங்கன்னா கருத்துருங்க. இப்போ இதில் காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், 10 பல்லு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ இது முழுகிற அளவுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சைடிஷ்க்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே 3 விசில் விட்டுடலாங்க. 3 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணுறேன். இப்போ காய்கறிலாம் நல்லா குழைவாக வெந்துருச்சுங்க. தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் தண்ணியை வடிச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் போல் சின்ன சீரகம், 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே கருவேப்பிலை வாசனைக்கு. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதும் தாளிப்பு கடையே நம்ம கடைஞ்சி வச்சு கடையிலோட சேர்த்துக்கலாங்க. 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துங்க. அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. கட்டாயம் சாம்பார் பொடி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ சாம்பார் பொடி, தாளிப்பு கலவை, தண்ணியெலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மேலே மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ கொச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. சுட சுட இட்லியோட இந்த கடையில் பரிமாறுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லிக்கு மட்டும் கிடையாதுங்க, சப்பாத்தி, பூரி, பொங்கல், மெதுவடை, சுட சுட சாதத்துக்கெலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. காய்கறி சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கடையெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி ஒதுக்கி வைக்க முடியாது. இது கூடவே நம்ம கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்து பார்த்திங்கன்னா அது கூடவே கேரட் பீன்ஸ் கூட சேர்த்து நீங்கள் இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.